ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும், என்ன அதிர்ஷ்ட எண் என எல்லாத்தையுமே இப்பொழுது பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இன்றைய தினம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசிக்கு உண்டான அனைத்து விதமான ராசி பலன்களையும் டீட்டெயில்டாக பார்க்க போறோங்கிறதுனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம் கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் முதல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்க வழியை யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் இதை ஃபாலோ பண்ணவே முடியும். ஸோ அப்படி உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் மன தைரியசாலியாக உறுதியானவராக இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக எட்ட முடியும். நல்ல ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அதை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம், பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை கிருத்திகை தினங்க. கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வகையில் தனஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிற நண்பர்களே, விரயஸ்தானத்துல தனஸ்தானாதிபதி உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு வருமானங்களும் பெருகுது நண்பர்களே. எனவே வருமானங்கள் மற்றும் செலவுகள் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையுது. எனவே உங்களது செலவுகளை நீங்கள் திறம்பட சமாளிக்க முடியும். பணப்பற்றாக்குறை ஏற்படாது. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு அந்த பயணங்களை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு தித்திப்பான நல்ல உள்ள மகிழக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். உங்களது உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரித்து காணப்படும் நண்பர்களே. பிற மொழி மே- பேசக்கூடிய மக்கள் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அவர்கள் மூலமா உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். உங்க திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. வியாபாரத்துல கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. உணர்ச்சி வசப்படாம இருக்கணும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வியாபாரத்தில் நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எதிர்பாராத சில செலவுகள் இன்னைக்கு ஏற்பட்டாலும் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு தேவையான பண உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதால் நெருக்கடியான நேரத்தில் நீங்கள் தகுந்த உதவிகளை கண்டிப்பாக பெற முடியும். உங்களது தாய்மாமன் வழியில ஆதரவான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. மற்றவர்களுடைய தேவைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்களும் சந்தோஷப்பட்டு மற்றவர்களையும் சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உங்க பிளான் படி எல்லா காரியமும் நடக்குங்கிறதுனால எல்லா காரியத்தையும் பிளான் பண்ணாம பண்ணாதீங்க. எல்லா காரியத்தையும் நீங்கள் ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லா காரியத்துக்கும் சிறப்பான ஒரு பிளானை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செயல்படுவது கண்டிப்பாக உங்களது காரிய வெற்றிகளை அதிகரிக்க ஒரு உறுதுணையாக அமைத்து தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நேர்மறையான எண்ணங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு வேணும். நெகட்டிவான சிந்தனைகள் வந்து உங்க மனநோயாக மாறதுக்கு முன்னாடி அதை அழுத்த விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் முழுமையாக தர்ம காரியங்கள் மற்றும் மனநிறைவை தரக்கூடிய சில தான தர்மங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு மனம் நிம்மதியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா புதுமையான ஐடியாக்களை நீங்க கண்டிப்பாக உருவாக்க வேண்டியது அவசியங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய வகையில் உங்களது செயல்பாடுகளை சிறப்பாக செய்வீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்கும். எதை ஃபாலோ பண்றது அப்படின்றதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய அன்பிலிருந்து நீங்கள் தப்புறது ரொம்ப கஷ்டம். காதல் தொல்லை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில் இருக்கு நண்பர்களே. ஏதாவது விருந்து விருந்துல போய் நீங்க உங்க வாழ்க்கை துணையோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையின் வார்த்தைகளை விரும்பி கேட்கக்கூடிய நல்ல மனநிலையில் தான் இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனம் வருத்தம் அடையக்கூடிய வகையில் சில தீய செய்திகளை கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமான நாளாக கூட அமையலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உள்ளத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் நீங்கள் கண்டிப்பாக மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உங்களால் முடியும். சிறப்பாக மற்றவங்களோட நீங்கள் கலந்து பேசி உரையாடி உங்களது பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பிளான் பண்ணி பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ மறந்துடாதீங்க, mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண், அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தலாம். லக்கியஸ்ட் நம்பராக இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மிதுனராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் தாய்மாமன் வழியில வேற லெவலில் உங்களுக்கு ஆதரவு பெருகுங்கிறதுனால அதை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களது கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களை பற்றி இன்னைக்கு நல்லா தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்குவீங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் மற்றவங்களுடைய தேவைகளை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து மற்றவர்களை நீங்கள் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. எதிர்பாராத சில செலவுகள் இன்றைய தினம் ஏற்பட்டாலும், நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய உதவிகள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நெருக்கடிகளை நீங்கள் சமாளிக்க முடியும் நண்பர்களே. எனவே சிறப்பான ஒரு நாள், மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுங்க. பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு பெருகும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்க உணர்ச்சி வசப்படாம சூழ்நிலை தகுந்த மாதிரி பதற்றம் இல்லாமல் செயல்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இன்றைய தினத்தை மாற்றித்தர உதவிகரமாக அமைத்து தரும் நண்பர்களே. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.